அறந்தாங்கியில் அம்மா உணவகத்தை பாதுகாக்க CITU-வினர் பிச்சை எடுத்து போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பேருந்து நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை பாதுகாக்க CITU-வினர் திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பிச்சை எடுக்கும் போராட்டத்திற்கு CITU பொதுச் செயலாளர் முகமது அலி ஜின்னா தலைமை வகித்தார். CITU மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் அம்மா உணவகத்தில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி பேசிய போது, ஓராண்டு காலமாக நிறுத்தப்பட்ட காலை உணவு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும், மதிய உணவு சமையல் செய்வதற்கு போதுமான மளிகை சாமான்கள், அரிசி, காய்கறிகள் வழங்க வேண்டும் என்றும், 2015இலிருந்து 2019 வரை நகராட்சி நிர்வாகம் வேலை செய்யும் பணியாளர்களிடம் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் கட்டிய ரூபாய் 8 லட்சத்தை ஊழியர்கள் கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்றும், 2019இலிருந்து 2024 வரை அறந்தாங்கி ஊழியரிடம் பிடித்தம் செய்த வருங்கால வைப்பு நிதி தொகையை ரூபாய் 5,94,000 உரிய நிறுவனத்தில் கட்ட வேண்டும் என்றும், மாத சம்பளம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கிய சம்பளம் ரூபாய் நாள் ஒன்றுக்கு 325 வழங்க வேண்டும் என்றும், உணவகத்தில் பழுதடைந்த மினரல் வாட்டர் பம்ப் மற்றும் உணவு பாதுகாப்பு பாய்லர்களை உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த போராட்டத்தில் CITU இணை ஒருங்கிணைப்பாளர் தங்கராஜ், CITU மாவட்ட துணை செயலாளர் மாரிக்கண்ணு, CITU ஒருங்கிணைப்பாளர் கண்ணா, CITU உள்ளாட்சி குமார், CITU உள்ளாட்சி ராஜாத்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் நாராயணமூர்த்தி, CITU மாவட்ட குழு தென்றல் கருப்பையா உட்பட நிர்வாகிகளும் அறந்தாங்கி மாட்டுவண்டி தொழிலாளர்களும் ஆட்டோ தொழிலாளர்களும் தூய்மை பணியாளர்களும் பலர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நிர்வாகம் சீர்கெட்டு போய் பிச்சை எடுத்து ஒரு அம்மா உணவகத்தை அதிமுக எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்குவதும் ஏழை எளிய மக்கள் உணவு அருந்துவதை தடுக்கின்ற நோக்கத்திலே இப்படி ஒரு கேவலமான நிர்வாகத்தின் அடிப்படையில் நடைபெறுகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட இந்திய தொழிற்சங்க மாவட்ட மையத்தின் மாவட்ட தலைவர் அருமை தோழர் சின்ன அவர்கள் தலைமை தாங்கி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
3 மாத காலமாக சம்பளம் இல்ல, சம்பளம் இல்ல. அம்மா ஊழியர்கள் அம்மா உணவகத்தில் வேலை செய்யும் ஊழியர்கள் எப்படி வாழ்வா, எப்படி வாழ்வா?
மளிகை சாமான் வழங்கிடு நகராட்சி நிர்வாகமே. வருங்கால வைப்பு நிதி 8 லட்சம் ரூபாயை முழுங்கு நீயே, முழுங்கு நீயே. என்னாச்சு, என்னாச்சு?
வருங்கால வைப்பு நிதி, ஊழியர்களின் வைப்பு நிதி என்னாச்சு, என்னாச்சு? வரவு வைத்திரு, வரவு வைத்திரு நகராட்சி நிர்வாகமே. வருங்கால வைப்பு நிதி 8 லட்சம் ரூபாயை வரவு வைத்திரு, வரவு வைத்திரு நகராட்சி நிர்வாகமே. அறந்தாங்கி ஊழியரிடம் பிடித்தம் செய்த தொகையினை
அள்ளி போடுமா, அள்ளி போடுமா. அவ்வளவுதான், அவ்வளவுதான். எதையா எடுத்து போடு. என்ன இப்படி பண்ற? எங்களோட மோசமா இருக்கியே பாப்பா, எங்களோட மோசமா இருக்கியா? எல்லாம் நம்ம தோழர் தான். எடுத்தா வேமா. அந்த கடையில், அந்த கடையில். குழம்பு சட்டி, மண் சட்டி.
போராட்டங்க போராட்டம்.